வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மஞ்சளும் காயின் வச்சு ஒரு அழகான மாலை தாங்க. இதுக்கு வந்து செலட்டின் டேப் எடுத்துக்கோங்க. நமக்கு அந்த பூவோட காம்பு மாதிரி நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தான் இந்த செலட்டின் டேப் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து காயின் வச்சுக்கோங்க. காயின் வச்சுட்டு ஃபுல்லாக இதுமாரி டைட் பண்ணி சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு மீதியை இந்தமாதிரி முறுக்கிக்கோங்க. முறுக்கும்போது உங்களுக்கு பூவோட காம்பு மாதிரி வரும். பாருங்கள், இந்தமாரி காம்பு மாதிரி வரும்போது நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே போல் எல்லா காயினையும் நீங்கள் செஞ்சுக்கோங்க. அதே போல் மஞ்சளையும் அதேமாரி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். இப்போ செலட்டின் டேப், இப்போ மஞ்சளோட பாதி அளவுக்கு அந்த கூர்ப்பான பகுதியில் இந்த செலட்டின் டேப் வச்சு ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு இப்போ நம்ம காயின் எப்படி முறுக்கணுமோ அதே போல் இதையும் முறுக்கிக்க போகிறோம். பாருங்கள், கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம காயினை முறுக்கிற மாதிரி முறுக்கிக்கலாம். இப்போ வந்து பூவோட காம்பு மாதிரி கிடைக்கும், நமக்கு கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது போல் மஞ்சளையும் காயினையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ ஒரு உள்ள நூல் எடுத்திருக்கேன். நான் ரெட் கலர் உள்ள நூல் எடுத்திருக்கேன். அதில் ஊசி கோத்துருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து மணி கோத்துக்கலாம். நான் முத்துமணி ரெட் கலர் கோத்துருக்கேன். நீங்கள் ஒயிட் கலர் இருந்தாலும் கோத்துக்கோங்க. பாருங்கள், கோத்துட்டு இப்போ ஊசி எடுத்துருவோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் வச்சு கட்டுவோம். கொஞ்சம் வந்து டைட்டாக கட்டுங்க. பிளாஸ்டிக் கவர்ன்றதுனால உருவிட்டு வரும், அதனால் டைட்டாக கட்டுங்க. நான் இப்போ ரெண்டு மஞ்சள் வச்சு கட்ட போகிறேன். பாருங்கள், நல்லா டைட்டாக இறுக்கி கட்டிட்டு இப்போ ஒரு மணியை எடுத்துருங்க. திருப்பி ஒரு காயின் வச்சு கட்டிக்கலாம். காயின் வச்சு கட்டிட்டு கொஞ்சம் டைட்டாக வச்சு கட்டுங்க, இல்லைன்னா லூஸாக இருக்கும். திருப்பி கூட நம்ம டைட் பண்ணிவிட்டு பாருங்கள், நல்லா டைட்டாக வச்சு நல்லா டைட்டாக இறுக்கிக்கோங்க. நம்ம இன்னொரு நாட் கூட போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து திருப்பி ஒரு மணியை எடுத்து கொத்துக்கோங்க. இப்போ காயினுக்கு பக்கத்தில் பக்கத்தில் மணி வரும். அதுக்கப்புறம் ரெண்டு மஞ்சள் வரும். இப்போ திரும்ப மஞ்சள் வச்சு கட்டிக்கலாம். நம்ம பூ கட்டுற மாதிரி தான் ஒரே சைடாக கட்டிக்கிட்டே வர போகிறோம். ரொம்ப ஈஸியான மாலை தாங்க. கட்டினதுக்கப்புறம் அழகாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் ரெண்டு மஞ்சள் வச்சு கட்டியிருக்கேன். திரும்ப மணி எடுத்துகிட்டு வந்துட்டு திருப்பி காயின் வச்சு திருப்பியும் மணி எடுக்க போகிறோம். இதே போல் தான் நம்ம ஃபுல்லாகவே மாலை ஃபுல்லாகவே கட்ட போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் மாலை ஃபுல்லாக எப்படி கட்டுறதுன்னு காட்டுறேன். உங்களுக்கு கொஞ்சம் கோர்த்து கட்டும்போது அழகாக தெரியும். பாருங்கள், ரெண்டு மஞ்சள், அதுக்கப்புறம் மணி, அதுக்கப்புறம் காயின், அதுக்கப்புறம் மணி, திருப்பி மஞ்சள். இதே தாங்க மாலை ஃபுல்லாகவும் வரும். கட்டும்போது மட்டும் கொஞ்சம் டைட்டாக கட்டிக்கோங்க. இதே போல் நீங்கள் கொம்பு மஞ்சளும் கட்டிக்கலாம்.
நான் வந்து ஃபுல்லாக இப்போ கட்டிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். மேலே இருக்கிறதெல்லாம் அப்புறம் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் ஃபுல்லாக கட்டிட்டேன். இப்போ எக்ஸஸாக இருக்கிற அந்த மேலே இருக்கிற இதெல்லாம் கட் பண்ணிக்கோங்க. ஒரே சைஸாக கட் பண்ணிக்கும் போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நான் ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இது கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அது செலட்டின் டேப் பண்ணுறதுனால உங்களுக்கு ஒட்டும். கொஞ்சம் பார்த்து கட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ஒட்டை கட் பண்ணிடாதீங்க. பாருங்கள், இது ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். பாருங்கள், மாலை ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ஈஸியான மாலை. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.